யாரா அவன்?
வர சொல்லிட்டு பூட்டி இருக்காங்களே.
Hi boss.
Hi.
நேத்து நான் சொன்னேன்லடா, அவன் தான் அது. நம்ம கெட்டப்ப மாத்தணும்னா பணம் வேணும்ல, நம்ம ஏடிஎம்மே அவன் தான். ஹாய்
ஹாய் ப்ரோ. இந்தாங்க அட்வான்ஸ் பணம் 1 லட்சம்.
என்ன பிரதர் இது?
ரெண்டல் அக்ரிமெண்ட் சார், சைன் பண்ணுங்க. பாக்குறதுக்கு தான் நான் மொக்கையா இருப்பேன், ஆனா பிளானிங்ல நான் பக்காவா இருப்பேன்.
சரி, உங்க இஷ்டம் பிரதர். நீங்க எத்தனை நாளைக்கு இருக்கணுமோ அத்தனை நாளைக்கு இருங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
All the best.
Thank you sir.
வீடு பத்திரம் பிரதர்.
நீங்க அதை மறந்துருங்க, இதுக்கப்புறம் வீடு என்னோடது.
என்ஜாய்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
போட்டேனா
எவ்வளவு பெரிய வீடு. Bye. Thank you.
Bye brother.
சீக்கிரம் கிளம்புங்க.
போடா போடா.
Bro, keys keys keys.
Oh sorry, என்னங்க?
Thank you.
நீ போடா.
கையில கொடுக்காம போறேன் பார் பரதேசி. எஸ், இது என்னோட வீடு, என்னோட வீடு. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த டூலெட்? சீப்போ. என்ன செட்டே ஆக மாட்டேது. சாவி மாத்தி இது கொடுத்துறானுங்களா? திறந்துடு திறந்துடு திறந்துடு.
ஏ தம்பி, ஏய் தம்பி,
யார் யார் இரியா?
யாரா நீ? என் வீட்டு பூட்டை திறந்துகிட்டு இருக்க? வேலைக்காரனா இல்ல திருடனா?
ஓனர்ப்பா.
ஓனரா?
பாப்பா பாப்பா, எப்படி இருக்கு பாரு ஷாப்பிங் மால். ஆஹா.
சரி வா, உள்ள போய் பார்க்கலாம்.
எனக்கு நல்லா இருக்குமாடா இது?
நல்லா இருக்கும்டா. அது எப்படி இருக்கு?
இருடா, ட்ரை பண்ணி பார்க்கறேன். எப்படிடா இருக்கு தொப்பி?
தொப்பி நம்ம வச்சுக்க கூடாதுடா, மத்தவங்களுக்கு தான் நம்ம வைக்கணும். சரி வா போலாம்.
இவனுக்கு சுத்தமா ரசனையே இல்ல.
டேய் மாமா, இதை நீ ட்ரை பண்றா, இது உனக்கு செட் ஆகும் பாருடா.
டேய், இந்த இலை பச்சை எனக்கு சுத்தமா பிடிக்காது. விட்றா.
நல்லா இல்லையா? சரி வா போலாம். டேய், பணம் இருக்க பொண்ணை கரெக்ட் பண்ணி ராஜா மாதிரி வாழலாம்.
பணம் இருக்க பொண்ணா கரெக்ட் பண்ணி ராஜா மாதிரி வாழலாம்.
வா போலாம்.
வாவ்.
ஹேய், அது நல்லா இருக்குல்ல?
ஆமாடி, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய், இங்க பாரு,
ஏய், அங்க பாரு. ஆ,
எவ்ளோ ரிச்சா இருக்கு பாரு.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
அந்த பிங்க் கலர் பாத்தியா?
யா.
ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஷால் எனக்கு நல்லா இருக்குல்ல?
உன் ஹைட்டுக்கு எல்லாம் அப்படிதான் இருக்கும். வா.
இவ ஒருத்தி பொறாம பிடிச்சவ.
நல்லா இருக்கு, ஆனா நம்ம கலருக்கு தான் செட் ஆகாது.
டேய் மச்சான்.
ஆ, டேய் மாமா செம்மையா இருக்குடா, சூப்பரா இருக்குடா. உனக்கு கண்ணாடி போடுறா,
ஆ
போடு. ஆ, அது செம்மையா இருக்குடா.
ம்
சரி. ம் ம் ஆ ஆ.
சரி, நீ போய் போட்டு வாடா.
ஹலோ ஷக்கீலா, நீ சொன்ன பிளேஸ்க்கு வந்துட்டேன்.
வந்துட்டியா? Very good.
சீக்கிரம் வா ஷக்கீலா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு கண்டிப்பா பார்க்கலாம்.
ஓகேவா? சீக்கிரம் வா.
ஹேய், இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு?
வாவ், நல்லா இருக்கே.
நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா இருக்கு.
இது லேட்டஸ்ட் மாடல் ரீ.
அப்படியா? ஐயோ, என்னமா ரேட் இருக்கு. நம்ம கிட்ட இருக்க பணம் பத்தவே பத்தாது.
ஆமா, என்ன பண்றது? ஒன்னும் கவலை இல்ல, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வாங்கிக்கோ.
அப்படின்னா? ஓ ம்.
ம் போலாம்.
இந்த சாரியை ஷக்கீலா கட்டினா எவ்வளோ அழகா இருக்கும். ஷக்கீலா ஷக்கீலா சீக்கிரம் வா ஷக்கீலா. எப்போ வருவாளோ எப்படி வருவாளோ, யாரை பார்த்தாலும் அவளை மாதிரியே இருக்கு. ஹை ஜஸ்டைல், வரேன். வாங்க.
ஏ மில்க் ஷேக் பைத்தியம், இங்க வா, இங்க வா.
வரேன். அட என்ன ஜஸ்டைல், நீ இங்க எப்போ ஃபோன் போட்டாலும் பிஸினே வருது. ஆ ஆமா, நீ ஏதோ லிங்க் அனுப்புற சொன்னி, அது எனக்கு வரதே இல்லை.
உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். உன்கிட்ட பணம் இருக்கா?
ஐயோ ஷக்கீலா, ஆ இவ்வளோ பணம் இருக்கு போதுமா?
இன்னைக்கு இவன் காலி.
அது இருந்த இடத்துல இருக்கட்டும்.
ஆ சரி, போலாம்.
என்ன இங்க யாராவது பார்க்க போறாங்க.
நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் கம், ப்ளீஸ் கம், போலாமா?
ஜில்லு, லேடிஸ் ஃபர்ஸ்ட். இங்க பாரு ஜில்லு, நான் எவ்வளோ சுடுன்னு காட்டுறேன் உனக்கு. ஐயோ மடைய யாரோ பொழந்துட்டாங்களே.
ஆமா ஷகீலா.
ஹாய் டார்லிங், நான் வந்துட்டேன்.
நீ வந்தாலும் நான் எழுந்து நிக்கிற நிலைமையில நான் இல்ல.
டார்லிங்.
அவ.